இன்று 2/10/2024 இறைத்தறிவித்த இறைவன் கல்வி கண் திறந்த ஐயா காமராசர் ஐயா அவர்களுடைய 49ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை முன்னெடுக்க இங்கு நாம் கூடியிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுத்தாலும் அகவணக்கம், வீர வணக்கம், உறுதிமொழியோடு தொடங்குவது மரபு. அந்த வகையிலே தமிழினத்திற்காக உயிர் நீத்த மாவீரர்களுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் தமிழ் உணர்வாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்தி தொடங்குவோம். அகவணக்கம் தொடங்குகிறது. நிறைவு செய்வோம். வீர வணக்கம். எம் மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க போராடி உயிர் நீத்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
போராடி உயிர் நீத்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டியெழுப்புவோம் தமிழர் உலகத்தை,
மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டியெழுப்புவோம் தமிழர் உலகத்தை, ஒன்றாக வேண்டும் தமிழ், வென்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிர்வோம்.
ஒன்றாக வேண்டும் தமிழ், வென்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் தாத்தா காமராஜருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
எங்கள் தாத்தா காமராஜருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் புகழ் வணக்கம்,
நாம் தமிழர் கட்சியின் புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் தாத்தா காமராஜருக்கு,
எங்கள் தாத்தா காமராஜருக்கு, எங்கள் தாத்தா காமராஜருக்கு
எங்கள் தாத்தா காமராஜருக்கு, புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
கல்வி தந்த கடவுளுக்கு,
கல்வி தந்த கடவுளுக்கு,
பெருந்தலைவர் காமராசருக்கு,
பெருந்தலைவர் காமராசருக்கு,
பெருந்தலைவர் காமராசருக்கு
பெருந்தலைவர் காமராசருக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் புகழ் வணக்கம்,
நாம் தமிழர் கட்சியின் புகழ் வணக்கம்.
வென்று முடிப்போம், வென்று முடிப்போம்,
வென்று முடிப்போம், வென்று முடிப்போம்.
எங்கள் ஐயா காமராசரின்,
எங்கள் ஐயா
எங்கள் ஐயா காமராசரின் கனவுகளை வென்று முடிப்போம்.
எங்கள் ஐயா காமராசரின் கனவுகளை வென்று முடிப்போம்.
நாம் தமிழராய் வென்று முடிப்போம்.
நாம் தமிழராய் வென்று முடிப்போம்.
நாம் தமிழராய் வென்று முடிப்போம்.
நாம் தமிழராய் வென்று முடிப்போம்.
இனிமேல் அரசியல் என்பது,
இனிமேல் அரசியல் என்பது,
இனிமேல் அரசியல் என்பது இனமானம், இனமானம், இனிமேல் அரசியல் என்பது
இனிமேல் அரசியல் என்பது இனமானம், இனமானம். இனிமேல் அரசியல் என்பது இனமானம், இனமானம்.
இனமானம், இனமானம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் ஐயா காமராசருக்கு, பெருந்தலைவர் காமராசருக்கு
எங்கள் ஐயா காமராசருக்கு, பெருந்தலைவர் காமராசருக்கு
நாம் தமிழர் கட்சியின் புகழ் வணக்கம்.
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 தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.